இயேசுவின் நாமத்தில் அனைவருக்கும் ஸ்தோத்திரம். நான் உங்கள் ஷெலோமியா. நீங்கள் பார்க்கும் இது God's Word and Praise YouTube channel. இங்கே நாம் ஆண்டவரின் வார்த்தையை பகிர்ந்து துதி பாடல்களையும் ஆன்மீக கருத்துக்களையும் வழங்குகிறோம். உங்கள் வாழ்விலும் குடும்பத்திலும் ஆண்டவர் கிருபை நிரம்பட்டும். சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், லைக் செய்யவும், கமெண்ட் செய்யவும் மறக்காதீர்கள். உங்கள் நண்பர்களுக்கும் பகிருங்கள். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். வாங்க, இன்றைக்கான வசனத்தை தியானிப்போம்.
இன்று நம்மிடம் ஆண்டவர் பேசக்கூடிய வசனம் யோசுவா இருபத்தி மூணாம் அதிகாரம் பத்தாம் வசனம். உங்களில் ஒருவன் ஆயிரம் பேரை துரத்துவான், உங்கள் தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கு சொன்னபடி அவர் தாமே உங்களுக்காக யுத்தம் பண்ணுகிறார். இந்த வசனத்தில் யோசுவாவுடன் தேவன் தனது ஜனங்களுக்கு அளிக்கும் வல்லமையும் வெற்றியும் வெளிப்படுத்துகின்றன. சாதாரணமாக ஒருவன் ஆயிரம் பேரை வெல்ல முடியாது, ஆனால் தேவனின் மகிமையினால் அது சாத்தியமாகிறது. இது மனித வலிமை அல்ல, தேவனின் வல்லமையால் ஏற்படும் அற்புத வெற்றியாகும். இந்த வசனம் நமக்கு சொல்வது, தேவனோடு நடந்தால் எத்தனை பெரிய எதிரிகளாக இருந்தாலும் நாம் வெற்றி காண்போம் என்பதை. கர்த்தர் தான் நமக்காக யுத்தம் செய்கிறார் என்பதால் நமக்கு அஞ்ச வேண்டிய அவசியம் இல்லை. நம்முடைய விசுவாசம் தேவனில் நிலைத்திருக்கவும் அவருடைய கட்டளைகளை கைப்பிடிப்பதும் மிகவும் முக்கியமாகும். வாழ்க்கையில் பிரச்சனைகள், எதிரிகள், தடைகள் நம்மை சூழ்ந்தாலும் தேவனில் நம்பிக்கை வைத்தால் நாம் ஆயிரம் மடங்கு வெற்றி காண்போம். அவர் நம்மை பாதுகாத்து நமது போராட்டங்களுக்காகவே அவரே போராடுகிறார். நமது பங்கு அவர் மேல் முழுமையாக விசுவாசம் வைத்திருப்பது. இந்த வசனம் நமக்கு நினைவூட்டுவது நாம் தனியாக இல்லை என்பதை. தேவனின் பக்கம் இருந்தால் சிறிய மனிதனும் பெரிய வெற்றி பெற வெற்றியை பெற முடியும். அவருடைய கிருபை நம்மோடு இருக்கும்போது அசாத்தியம் என தோன்றும் விஷயங்களும் சாத்தியமாகும். ஆமேன்.
நன்றி சகோதரர்களே, சகோதரிகளே. தேவன் இன்று இந்த வசனத்தின் மூலம் உங்களுடன் பேசியிருக்கிறார் என்று விசுவாசித்தால் ஆமேன் என்று கமெண்ட் செய்யவும். இந்த வீடியோ உங்கள் வாழ்க்கையில் ஆறுதலையும் ஆன்மீக வலிமையையும் தரும் என்று நம்புகிறேன். வேதாகம வார்த்தைகள் உங்களை நாள்தோறும் வழி நடத்தட்டும். இயேசுவின் நாமத்தில் உங்கள் வாழ்க்கையில் அமைதி, ஆசீர்வாதம் பெருகட்டும். தேவன் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.